அனைவருக்கும் வணக்கம். கோயில் ஸ்தல வழிபாடு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நம்ம அருள்மிகு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடி ரயில் நிலையத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், சிவகங்கையிலிருந்து நாற்பத்தேழு கிலோமீட்டர் தொலைவிலும், குன்றக்குடி முருகன் கோயிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த கோயிலோட வரலாறு பார்த்திங்கன்னா, பழமையான குடைவரை கோயில். இந்த கோயில் வந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகிறது. இக்கோயிலோட பிரதான தெய்வம் வந்து கற்பக விநாயகர். மலையை குடைந்து சுமார் ஆறடி உயரமுள்ள கற்பக விநாயகரோட திருவுருவம் வடக்கு திசை பார்த்து காணப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள சிலை பார்த்திங்கன்னா நான்காம் நூற்றாண்டில் செதுக்கியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இதேபோல் பதினான்கு சிலை உருவங்கள் இந்த கோயிலில் உள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ராஜகோபுரம் கிழக்கு திசை பார்த்து அமைந்துள்ளது. இந்த ராஜகோபுரம் வந்து ஏழு நிலைகளுடன் அமைந்துள்ளது. கற்பக விநாயகர் சந்நிதியில் முன்புறமாக இருக்கும் ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்து எழுப்பப்பட்டுள்ளது. இந்த ராஜகோபுரம் வந்து மூன்று நிலைகளுடன் காணப்படுகிறது. இந்த கோயிலோட தல விருட்சம் பார்த்திங்கன்னா மருத மரம். இந்த கோயிலோட பின்புறத்தில் ஒரு சிறிய குன்றின் மேலே வந்து ஒரு அழகான விநாயகர் கோயிலும் அமைஞ்சிருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது கோயிலோடைய பின்புறம். இந்த திருக்கோயிலில் முடி காணிக்கை செலுத்துபவர்கள் வந்து இந்த இடத்துல முடி காணிக்கை செலுத்தலாம். இப்போ அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் முடி காணிக்கை செலுத்தும் இடம். இதுதான் வடக்கு திசையில் உள்ள கோபுரம். இந்த கோபுரத்துக்கு வெளியில் பார்த்திங்கன்னா ரொம்ப விசாலமாக ஒரு திருக்குளம் அமைந்துள்ளது. இந்த பிள்ளையார்பட்டியில் வந்து ஒவ்வொரு சதுர்த்தியின் போதும் இரவு நேரத்தில் வந்து விநாயகர் மோஷிக வாகனத்தில் எழுந்தருளி கோயிலின் உட்பிரகாரத்தில் காட்சியளிக்கிறார்.
இந்த கோயிலில் முக்கிய திருவிழாக்கள் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி விழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதல் நாள் விழா வந்து கோயிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கப்படுகிறது. இரண்டாம் நாளில் இருந்து எட்டாம் நாள் வரை பிள்ளையார் பல்வேறு வாகனங்களில் வலம் வருவார். ஒன்பதாம் நாளில் வந்து தேர் திருவிழாவும் பத்தாவது நாளில் வந்து தீர்த்தவாரி உற்சவமும் மிகவும் விமர்சையாக இந்த கோயிலில் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோயிலில் வரும் பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறியதும் இந்த கோயிலில் பிள்ளையாருக்கு மோதகம், கொழுக்கட்டை படைத்து வழிபடுகிறார்கள். தொழிலில் முன்னேற்றம் வேணும்னா இந்த கோயிலில் கணபதி ஹோமம் செய்து பயனடைகிறார்கள். மேலும் அருகம்புல் மாலை அணிவித்து பக்தர்கள் அவங்களுடைய நேர்த்தி கடனையும் இங்கு செலுத்துகிறார்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.